கன்னி ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உத்தியோகஸ்தானத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. 10ஆம் இடம் அப்படிங்கிறது ஆண்களுக்கு உத்தியோகஸ்தானமாகவும் ஜீவனஸ்தானமாகவும் சாஸ்திரத்தால் சொல்லப்பட்டிருக்குது. ஆண்களுக்கு அழகு உத்தியோகம். உங்களுடைய தகுதிக்கு தகுந்த அல்லது தகுதிக்கு மிகுந்த உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பயிற்சியை நிச்சயமாகவே கொடுக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் உங்களோடு பணிபுரியக்கூடிய சக பணியாளர்கள் தேவையில்லாமல் உங்களை ஒதுக்கி வச்சாங்கன்னு வைங்களே, அந்த மாதிரி முறைச்சிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான சூழலை உத்தியோகத்தில் கொடுக்கக்கூடிய அமைப்பில் உத்தியோகஸ்தானத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. இது முழுக்க முழுக்க நன்மையான விஷயம். தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு பலன் அதிகம் அப்படிங்கிற சாஸ்திர பழமொழிக்கு ஏற்ப உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு. தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. அப்படிங்கிறதுக்கு மேலே தனகாரகனாகிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கறதுனால தன பண வருமானங்கள் வெகுமானங்களாகவே கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கக்கூடிய, காதல் பண்ணி திருமணம் பண்ணினவங்க கூட கடந்த காலங்களில் நிறைய பேர் திருமணம் ஆனதுக்கப்புறம் தேவையில்லாத முரண்பாடு இருக்குது அப்படிங்கிறத உண்மை. அந்த மாதிரி முரண்பாடு இருக்கிறவங்க, இணக்கம் இல்லாமல் பிரிஞ்ச குடும்பங்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை நன்றாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை அமைது அப்படிங்கிறது குதூகலமான சந்தோஷம். ஆக கன்னிராசியை பொறுத்தளவுக்கு குரு இருக்கிற இடமும் நன்மையாக இருந்துகிட்டு இருக்குது. பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா பலமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதனால சந்தோஷமான குரு பயிற்சியாகத்தான், சாதகமான குரு பயிற்சியாகத்தான் அமையும்.